Welcome to Food Time channel. இந்த வீடியோவில் ஹோட்டல் ஸ்டைலில் chettinad chicken gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாங்க. மல்லி 2 டீஸ்பூனுங்க, மிளகு 2 டீஸ்பூனு, சோம்பு சீரகமும் ஒரு ஒரு டீஸ்பூனுங்க, வரமிளகா ஒரு 7 வரமிளகாங்க, ஒரு 3 துண்டு பட்டை, கிராம்பு 4, ஏலக்காய் ஒரு 4ங்க, அன்னாச்சி மொக்கு ஒரு 2 இது போட்டுக்கோங்க. இதெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு 1 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா பொருளையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இதை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு நிமிஷம் வறுத்து எடுத்தால் போதுங்க. கலர் சேஞ்ச் ஆன உடனே எடுத்துக்கலாம். ரொம்ப கருக விட்டுற வேணாம். இது ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறோங்க. இப்போ கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு, 2 பிரியாணி இலையை போட்டு நல்லா செவக்க வெட்டி 4 வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கீங்க. இதை சேர்த்து நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். 1 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கீங்க. நல்லா பொன்னிறம் ஆனோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குறோங்க. இஞ்சி பூண்டு ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிட்டு 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கீங்க, அதையும் சேர்த்துக்கலாம்.
ஒரு தக்காளிங்க.
சின்ன தக்காளினா 2, பெரிய தக்காளினா ஒரு தக்காளி கூட போதுங்க. அதுவும் நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்குறோங்க. 1/2 kg நான் சிக்கன் சேர்த்துருக்கீங்க. இதை நல்லா வதக்கி விட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வைங்கங்க. அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், சிக்கனில் நல்லா தண்ணி பிரிஞ்சு வந்திருக்குங்க.
சிக்கனை
சிக்கனே நல்லா அரை வேக்காடு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்து இறக்கலாங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாங்க. அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுக்கலாம்.
லோ.
லோ ஃப்ளேமும் இல்லாமல் ஹை ஃப்ளேமும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கங்க. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி வற்றி நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துருச்சுங்க. நல்லா சிக்கன் வெந்துருச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.